அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செலின் ராய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Celin Roy's lifestyle and life skills. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Lifeskills video தாங்க. கிட்டத்தட்ட இது வந்து போன வீடியோவோட தொடர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். போன வீடியோவில் நம்ம இதை பற்றி பேசியிருந்தோம் அப்படின்னா, பல வருஷங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய பெற்றோர்கள், முன்னோர்கள், ஆசிரியர்கள், வந்தவங்க போனவங்க, இவங்க எல்லாருமே நமக்கு சொல்லிக் கொடுத்த பலவிதமான அட்வைசஸ், அறிவுரைகள் அண்ட் சூட்சுமங்கள் வந்து இன்றைக்கி காலகட்டத்துக்கு எப்படி ஒத்து வராது, ஏன் ஒத்து வராது, அதை பற்றியெல்லாம் வந்து நம்ம பார்த்துருந்தோம், பேசியிருந்தோம். இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம்னா, டைட்டிலை பார்த்தோன்னே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்தவன் 800 வார்த்தை பேசினா நீங்கள் 80,000 வார்த்தை பேசுங்க, அதுதாங்க டைட்டில். அதாவது அடுத்தவன் வந்து யாரை பற்றியோ பேசுகிறது, இல்லை அடுத்தவங்க வந்து சாதாரணமாக பேசுகிறது, அதை பற்றிலாம் நான் பேசலை. அடுத்தவன் உங்களை பற்றி 800 வார்த்தைகள் பேசுனா நீங்கள் 80,000 வார்த்தை பதிலுக்கு பேசலாம், அதில் தப்பே இல்லை அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆமாம், இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு power pack Tamil motivational video. வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த வெளிப்படையாக பேசுகிறது, அவுட்ஸ்போக்கனாக பேசுகிறது, ஃப்ராங்காக பேசுகிறது, இதை பற்றி எல்லாமே வந்து பலவிதமான விமர்சனங்கள் பல காலகட்டமாக எழும்பிட்டு தான் வருது, சொல்லிட்டு தான் வர்றாங்க. என்னென்னா, வெளிப்படையாக பேசுகிறவங்க வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சில பேரும், இல்லை சில பேர் வந்து வெளிப்படையாக பேசுகிறவங்க வந்து நல்லவங்க கிடையாது, அவங்க வந்து பொறுமை இல்லாதவங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களும் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு விதமான மாறுபட்ட கருத்துக்கள் ஒரே விஷயத்தில் வந்து இருக்கிறது. இந்த விஷயத்துக்கு ரொம்பவே பொருந்துங்க. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, இந்த அவுட்ஸ்போக்கனாக இருக்கிறது, நீங்கள் வந்து வெளிப்படையாக நீங்கள் வந்து பேசுகிறது, இல்லைன்னா வந்து தைரியமாக பிரேவாக பேசுகிறது அப்படிங்கிறதுக்கு வந்து சில விதிமுறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஷயந்தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இது நல்லதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக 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 நல்லதுங்க. ஏன்னா நம்மளை பற்றி வாழ்க்கையில் பலவிதமான தேவையில்லாத கிரிட்டிசிசம்ஸ் வரும். அதாவது கிரிட்டிசிசம்ஸ்லேயே வந்து எது நல்ல கிரிட்டிசிசம், எது கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம், எது வந்து அப்படி இல்லை அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து ஃப்யூச்சரில் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பட் நம்மளை பற்றின நிறைய விஷயங்கள், இல்லைன்னா வந்து நமக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள் வந்து பேசுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து அந்த மாதிரியான மனிதர்கள்கிட்ட நீங்கள் வந்து வெளிப்படையாக பேச வேண்டியது கண்டிப்பாக அவசியம். ஏன்னா அப்படி பேசாமல் நீங்கள் வந்து வச்சுருக்கிற பட்சத்தில் உங்களால் வந்து ஒரு பவுண்ட்ரிஸ் வந்து க்ரியேட் பண்ண முடியாது. ஆக்சுவலாக மனுஷங்களாக பிறந்த நம்ம எல்லாருக்குமே வந்து சில பவுண்ட்ரிஸ் வேணும். இப்போ நம்ம வந்து நம்மளோட இண்டிவிஜுவல் கேரக்டர் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய நட்பு யார், நம்ம யார் கூட பேசலாம், பேச வேணாம், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம தீர்மானிப்போம். இது தீர்மானிக்க வேண்டியது ஏன் அவசியம் அப்படின்னா, இந்த பவுண்ட்ரிஸை, இந்த எல்லைக்கோடை வந்து நீங்கள் கொண்டு வரலைன்னா உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படும், உங்களுடைய மனசு வந்து அதனால் பாதிக்கப்படும். அதனால் கண்டிப்பாக கண்டிப்பாக யாராக இருந்தாலும் வந்தவங்க போனவங்க எல்லாருக்கிட்டையுமே நம்ம பேசிகிட்டு இருக்காமல் உங்களுக்கு வந்து சில பவுண்ட்ரிஸை வந்து நம்ம வகுத்துக்கிறது அவசியம். இந்த பவுண்ட்ரிஸை, இந்த எல்லைக்கோடுகள் வந்து நம்ம வகுக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அதை பற்றியும் தேவையில்லாத விமர்சனங்கள் வரும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் பேச வேண்டியது அவசியம். இதை பேசுகிறது அப்படிங்கிறது பற்றி நம்ம பேசும் பொழுது இந்த அவுட் ஸ்போக்கன் வெளிப்படையாக பேசுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணும்பொழுது ஃபஸ்ட்டு நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஏன்னா நம்ம பேசுகிற வார்த்தைகளில் உண்மை இருக்கும்போது மட்டும்தான், அது ஆத்தென்டிக்காக இருக்கிறப்ப மட்டும்தான் அதுக்கு வந்து வேல்யூ இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து யாரையோ பிடிக்கல, யாரோ வந்து என்னை வந்து திட்டிட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், வெளிப்படையாக நம்ம பேசுகிறது நல்லது அப்படின்றதுனால நீ நாயே பேயே பண்ணியே குரங்கே வந்ததே போனதே அப்படின்லாம் வந்து நம்ம சொல்கிறோம், கெட்ட வார்த்தைகளால் திட்டுறோம். இதுதான் வந்து நார்மலாக எல்லா மனுஷங்களுமே வந்து பண்ணுறது. ஆனால் இந்த மாதிரி நம்ம நார்மலாக ஒருத்தர் நம்மளை பற்றி பேசினதுக்கு அப்புறமோ, இல்லை வந்து நம்மளை பற்றி நினச்சதுக்கப்புறமோ, இல்லை நம்மளை பற்றி தேவையில்லாத வதந்திகள் பரப்புறப்போ, எந்த ஒரு சர்க்கம்ஸ்டன்சஸாக இருந்தாலும் சரி, அது ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அப்போ வந்து நீங்கள் இந்த திட்டுறது அப்படிங்கிறது உங்களுக்கு அது ஒரு ஆரம்ப கட்ட அவுட்லெட் தான், அது வந்து முழுமையான தீர்வாகாது. இந்த திட்டுறது தான் வந்து துணிச்சல், கெட்ட வார்த்தைகள் பேசுகிறது தான் துணிச்சல் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அது வந்து நம்ம வந்து வெளிப்படையாக பேசுகிறோம், நம்ம அவுட் ஸ்போக்கனாக இருக்கோம், இல்லை நம்ம எக்ஸ்ப்ரெசிவாக இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் கிடையாது. மேபி அது வந்து ஒரு ஆரம்ப கட்ட நடவடிக்கை தான். நம்மளை ஒருத்தர் அடித்தா எப்படி நம்ம அனிச்சை செயலாக நம்ம வந்து தடுக்கிறோமோ இல்லை அடிக்கிறோமோ அந்த மாதிரி அது ஒரு ஆரம்ப கட்டத்துக்கு வேணால் உதவுமே ஒழிய அது வந்து ஒரு முழுமையான தீர்வாகாது. அப்போ என்ன பண்ணலாம், எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசணும் அப்படின்னா, உங்களை பற்றி யார் பேசுகிறாங்களோ இல்லை உங்களுக்கு வந்து யார் தொந்தரவு தர்றாங்களோ அந்த நபர்களை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து செய்ய தவறுற ஒரு விஷயம் என்னன்னா, கவனிக்கிறதே கிடையாது. தன்னையும் கவனிக்கிறது கிடையாது, தன்னை பற்றி பேசுகிறவனையும் கவனிக்கிறது கிடையாது. தன்னை பற்றி பேசுகிறவன், உங்களை பற்றி பேசுகிறவனை பற்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஆராய்ச்சி பண்ணுங்கள், அவனை அப்சர்வ் பண்ணுங்கள், ஏன் பேசுகிறான் அப்படிங்கிறத கவனிங்க. அவன் வந்து அந்த மாதிரி பேசுகிறதுக்கு இல்லை பிஹேவ் பண்ணுறதுக்கு நீங்கள் காரணமாக இல்லைன்னா அவனே காரணமா அப்படிங்கிறத யோசிங்க. பெரும்பாலான சமயங்களில் மனிதர்கள் தன்னுடைய இன்செக்யூரிட்டிஸ், தன்னுடைய பிரச்சனை, தன்னுடைய தாழ்வு மனப்பான்மை, தனக்கு வந்து எப்போவோ வாழ் மனசில் பதிஞ்ச கோபங்கள், ஒருத்தர் மேலே இருக்கிற வெறுப்பு, பொறாமை, இந்த மாதிரி நமக்கு சம்மந்தமே இல்லாமல் நம்மளை பற்றி அவங்க மனசில் பதிஞ்சிருக்கிற பல விஷயங்களோட அடிப்படையில் தான் நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறாங்க. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே பாதி பிரச்சனைகள் வந்து நமக்கு போகுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க இல்லை ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு பயம் இருக்கலாம், இன்செக்யூர்டாக அவங்க ஃபீல் பண்ணலாம், அதனால வந்து அவங்க பேசலாம். அதே மாதிரி குடும்பத்திலேயோ இல்லை எங்கேனாலும் சரி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு அடிப்படையான காரணம் இருக்கும்ல, அந்த காரணத்தை நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்கள். நீங்கள் பதிலுக்கு பேசும் பொழுது அந்த உண்மையை மட்டும்தான் நீங்கள் வந்து டார்கெட் பண்ணணும். நல்லா புரிஞ்சுக்கங்க. அந்த விஷயத்தில் ஒரு குறிப்பிட்ட நபர் உங்களை பற்றி பேசுகிறாங்க இல்லை உங்களை எதிரியாக நினைக்கிறாங்கன்னா அவங்கள பற்றி நீங்கள் என்ன பதிலுக்கு பேசுகிறீங்க இல்லை உங்களை தற்காத்துக்கிறதுக்கு நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அந்த விஷயத்தில் உண்மை இருக்கணும், கண்டிப்பாக உண்மை இருக்கணும். அது எப்படின்னா நீங்கள் அப்சர்வ் பண்ணுறதுல தெரியும், நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியும், பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம், அது எப்படி வேணால் இருக்கலாம், எல்லாத்துக்கும் மேலே அவங்களுக்கே தெரியும்.
ஸோ அவங்களுக்கே அந்த உண்மை தெரியிற பட்சத்தில் அவங்க கண்டிப்பாக அதுக்கு வந்து பதில் ரியாக்ஷன் பண்ணுறதுக்கு அவங்களால முடியாது. அது மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லா மனிதர்களுக்குமே தன்னை பற்றி மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். இன்னொன்று, வெளியில் ஒத்துக்கலைனா கூட அவங்களுடைய வேல்யூ என்ன அப்படின்றது அவங்களுக்கே தெரியறதுனால அந்த இன்சைட்ஸ் வந்து யாராவது ஒரு கரெக்டான நபர்கிட்டேருந்து வர்றப்ப அவங்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு ஷேக்கிங்காக இருக்கும். ஸோ இந்த அதிர்ச்சி அலைகள், இந்த அதிர்வலைகள் அவங்களுக்கு வந்து அவங்க ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக மாறுறதுக்கு மேபி வந்து அவங்க திருந்துறதுக்கு உதவும். ஒருவேளை அப்படி உதவலை அப்படின்னா கூட உங்களை அவங்க குப்பை தொட்டியாக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க இல்லையா, அந்த வேலையை வந்து நிறுத்துவாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் பல பேர் பண்ணுற விஷயம் என்னென்னா, அடுத்தவனை பற்றி ஏன் பேசுகிறான் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களோட கான்ஷியஸ்னஸ் லெவல் அதிகமாக இருக்கிறப்ப, நீங்கள் உங்ககிட்ட வந்து எனர்ஜி அதிகமாக இருக்கிறப்ப, அடுத்தவங்களை பற்றி அந்த மாதிரியான நபர்களை பற்றி பேசுகிறப்ப அவங்களுக்கு வந்து ஒரு கிளுகிழுப்பு கிடைக்கிது, நம்பர் 1. செகண்டு, அதுக்கு நீங்கள் என்ன ரியாக்ட் பண்ணுறீங்களோ அதிலிருந்து அவங்களுக்கு வந்து எனர்ஜி கிடைக்குது, நம்பர் 2. நம்பர் 3 என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு தேவைப்படுது, அதனால அவங்க வந்து செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் அவங்க என்னதான் ஈடுபட்டுட்டு இருந்தால் கூட, நீ இதுக்காக தான் பண்ணுற, இல்லை நீ யார் தெரியுமா அப்படிங்கிற உண்மையை நம்ம அவங்களுக்கு சொல்கிறப்ப கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு அது ஒரு பெரிய ஷாக்கிங்கான ஒரு விஷயமா இருக்கும். அட்லீஸ்ட் உங்ககிட்ட வந்து அந்த மாதிரியான வேலைகள், வார்த்தைகள் பேசுகிறது, அந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுறது வந்து செய்ய மாட்டாங்க. ஏன்னா மனிதர்கள் இந்த உலகத்தில் அடுத்தவங்களை குப்பை தொட்டியாக எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதுல தான் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, உங்களை சுற்றி இருக்கிற எத்தனை பேர் இது வரைக்கும் உங்களை குப்பை தொட்டியாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். குறிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த மற்றவங்கக்கிட்ட மற்றவங்களுக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக, இல்லை அடுத்தவங்களுடைய கஷ்டங்களை அடுத்தவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கக்கூடிய நபராக, அதை அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு நபராக, அதை அப்சார்ப் பண்ணிக்கிற கூட நபராக, அதை கவனிக்கக்கூடிய ஒரு நபராக, ப்ளஸ் அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பர்சனாக நீங்கள் இருக்கிறப்ப நிச்சயமாக இந்த பாதிப்புகள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் எதுவும் பண்ணலைன்னா கூட அவங்களுக்கு இருக்கிற பலவிதமான பிரச்சனைகள், அவங்களுக்கு இருக்கிற மன உளைச்சல்கள், அவங்களுக்கு இது வரைக்கும் வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்விகள், இப்போ அவங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை, வந்தது போனது, அவங்களுடைய இன்செக்யூரிட்டிஸ், இது எல்லாத்தையுமே வந்து உங்ககிட்ட கொட்டுவாங்க. நீங்கள் வந்து ஒரு குப்பை தொட்டி மாதிரி வாங்கிட்டு இருக்கிற வேலையை தான் செஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வந்து வார்த்தைகள்லேருந்து தொடங்கணும். அந்த வார்த்தைகள் எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் தாக்குறப்ப நீங்கள் வந்து அது தாக்குதலாக இல்லாமல், ஏன்னா வந்து இந்த சண்டை போடுறது சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான வார்த்தைகளை பேசி அடுத்தவங்களோட வாயை அடைச்சிருவாங்க. அப்படி பண்ணுறது மூலமாக நீங்கள் அவங்களோட வாயை தான் அடைக்க முடியுமே ஒழிய அவங்களுடைய மனசில் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது. இன்னொன்று, எதிர் வார்த்தைகள் நம்ம பேசுகிறப்ப அதில் உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னா நீங்கள் பேசுகிறத கேட்குறவங்களே கூட அதை வந்து நம்ப மாட்டாங்க. ஆனால் நீங்கள் பேசுகிற வார்த்தைகளில் ஒரு நபரை பற்றி நீங்கள் சொல்லக்கூடிய பதில் குறைகளில் வந்து உண்மை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒத்துக்கிறவங்களோ ஒத்துக்கலையோ இந்த சொசைட்டிக்கு இல்லை வந்து கவனிக்கிறவங்களுக்கே வந்து அதில் வந்து உண்மை இருக்குது அப்படிங்கிறத புரியும். இது வந்து ஒரு வகை. இது வந்து வெளிப்படையாக நம்ம ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுக்கிற உண்மைகள், ஒருத்தரை பற்றி நம்ம பார்க்குற விதம், அவங்க வந்து அப்பட்டமாக காமிச்சிக்கிறத பற்றி நம்ம வந்து ரியாக்ட் பண்ணுறது. இன்னொன்று, நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக இல்லை கான்ஷியஸ்னஸ் லெவலில் விழிப்புணர்வு நிலையில் இல்லை எப்படி வேணால் வச்சுக்கலாம், ஆன்மீக ரீதியாகவும் வச்சுக்கலாம், இல்லை வந்து நீங்கள் வந்து ஃபிலாசபிக்கலாக எப்படி வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஹையர் லெவல் வந்து நீங்கள் ரீச் பண்ண ரீச் பண்ண அடுத்தவங்க வந்து வெளியில் பேசக்கூடிய எந்த வார்த்தைகளையுமே நீங்கள் மதிக்க மாட்டீங்க. அந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற உண்மை என்ன, அவங்க ஆழமான மனசில் ஆழ் மனசில் புதஞ்சிருக்கிற உண்மை என்னங்கிறது மட்டும் உங்களுக்கு வந்து தெரியும். அதுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணுங்கள். That is very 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 important. For example, யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு வந்து ஏதோ பண்ணிட்டாங்க, இல்லை வந்து யாரோ ஒருத்தவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லை ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, நீங்கள் குறுக்க வந்ததாக நினைக்கலாம், இல்லை நீங்கள் இல்லை வந்து அவங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு வந்து அவங்கள பிடிக்காம போயிருந்திருக்கலாம், எப்படி வேணால் இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வெளியில் வந்து ரொம்ப சிரிச்சுட்டு ஹாப்பியாக இருக்கிற மாதிரி காமிச்சுப்பாங்க, இல்லை வெளியில் உங்ககிட்ட கோபமாக இருக்கிற மாதிரி காமிச்சுப்பாங்க, இல்லை வெளியில் வந்து அவங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கிற மாதிரி காமிச்சுப்பாங்க. வார்த்தைகள் வந்து சில சமயம் கோபமாக வரலாம், வார்த்தைகள் வந்து சில சமயம் அவங்களுக்கு வந்து ரொம்ப அதீத கான்ஃபிடென்ட்டாக வரலாம், எப்படி வேணால் வரலாம். ஆனால் இந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி, அவங்க பேசுகிற வார்த்தைகளுக்கு பின்னாடி, அவங்க வந்து வெளிப்படையாக காமிச்சுக்கிற முகத்துக்கு பின்னாடி என்ன உணர்வு ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுல நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா யாருமே உங்களை தவறாக பயன்படுத்த முடியாது. இமோஷ்னலாக யாருமே உங்களை வந்து சுரண்ட முடியாது. இமோஷ்னலாக யாருமே வந்து உங்களை குப்பை தொட்டியாக பயன்படுத்திக்க முடியாது. That is very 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 important. உங்களை நீங்கள் குப்பை தொட்டியாக பயன்படுத்துறதுக்கு அடுத்தவனை அனுமதிக்கிற மாதிரி கேவலமான மட்டமான விஷயம் உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கிற ஒரு துரோகம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. இதை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வேலை நீங்கள் இந்த வெளிப்படையாக பேசுகிற வித்தையை வந்து கற்றுக்கங்க. எப்படி பேசணும் அப்படிங்கிறதையும் கற்றுக்குங்க. இதில் எப்படி பேசணும் அப்படிங்கிறத தான் வந்து நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ அதில் உண்மைத்தன்மை இருக்கணுங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே ஆணித்தரமாக அவனை போய் அடிக்கணும், அவனோட அடி மனசை அடிக்கணும். அவனுக்கு வந்து நீங்கள் வந்து அது எப்படி வேணா இருக்கலாம், நீங்கள் வந்து சிரிச்சுக்கிட்டே கூட சொல்லலாம், அது வந்து பிரச்சனை இல்லை. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் ஒருத்தர் செய்யக்கூடிய தவறை, ஒருத்தர் வந்து உங்களுக்கு செய்கிற துரோகம் என்னவா வேணா இருக்கட்டும், ஒருத்தர் உங்களுக்கு செய்கிற தவறை சிரிச்சுக்கிட்டே நீங்கள் வந்து எப்போ கம்யூனிகேட் பண்ண கற்றுக்கிறீங்களோ, உங்களுக்கு எதிராக ஒருத்தர் நடந்துக்கிற விதத்தையும் செய்கிற தவறுகளையும் பேசுகிற வார்த்தைகளையும் செய்கிற பின்னாடி பண்ணுற வேலைகளையும் இல்லைனா வந்து வதந்திகளையும் எதுவாக வேணால் இருக்கட்டும், உங்களுக்கு எதிராக செய்யக்கூடிய வேலைகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சிரிச்சுக்கிட்டே அவங்களுக்கு எப்போ கம்யூனிகேட் பண்ண கற்றுக்கிறீங்களோ அப்போ வந்து நீங்கள் இமோஷ்னலாக நீங்கள் வந்து ஹையர் லெவலில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அதை வந்து கற்றுக்கங்க. அதே மாதிரி அப்சர்வ் பண்ணி அவங்களுடைய உண்மையான உணர்வுகளுக்கு வந்து நீங்கள் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப வருஷமாக டேம் பண்ணப்பட்டிருக்கிறோம். ஒரு பறவையை வந்து எப்படி டேம் பண்ணுறாங்களோ, பழக்கப்படுத்துகிறாங்களோ, ஒரு சிங்கத்தை வந்து ஜூவில் வைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி அதோட ஒரிஜினாலிட்டியை வந்து மறைச்சி அதை வந்து பழக்கப்படுத்துகிறாங்களோ, அதே மாதிரி மனுஷங்களாகிய நம்மளையும் வந்து பல விதங்களில் பல கட்டுப்பாடுகள் விதித்து பல பழக்க வழக்கங்களை நம்ம மேலே திணிச்சு நம்மளை வந்து ஒரு கண்டிஷன்ஸ்க்கு கொண்டு வர்றாங்க. அது எப்படி பழக்கப்படுத்தியிருக்கிறாங்கன்னா, இந்த உண்மையான வார்த்தைகளை நீ சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விதங்களில் வந்து நம்ம பழக்கப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த பழக்கத்தை தவறான மனிதர்கள் வந்து அட்வான்டேஜாக எடுத்துக்கிறாங்க. இதுதான் நிதர்சனத்தில் நடக்கிற உண்மை. ஸோ நீங்கள் எப்போ அவங்களுடைய வார்த்தைகளுக்கோ இல்லை அவங்களுடைய வெளித்தோற்றத்துக்கோ வந்து நீங்கள் மதிப்பு கொடுக்காம அவங்களுடைய ஆழ்மனசில் என்ன நினைக்கிறாங்கங்கிற விஷயத்துக்கும் அவங்க வந்து மனசுக்குள்ளார என்னெல்லாம் உங்களை பற்றி நினைக்கிறாங்க, இல்லை ஏன் இப்படி செயல்படுறாங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வெளியில் காமிக்காத அந்த விஷயங்களுக்கு வந்து நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுதான் வந்து கரெக்டான விதத்தில் நீங்கள் பேசுறது. இந்த 800 வார்த்தைக்கு 80,000 வார்த்தை நீ பதில் பேசு அப்படிங்கிறது வந்து ஆரம்ப கட்டத்தில் ரியலான வார்த்தைகளாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து உங்களை வந்து ஃபேமிலியில் உங்களுடைய பார்ட்னர் பேசுகிறாரு வச்சுக்கோங்களேன், பேசுகிறாங்களோ நீங்கள் பேசுகிறாங்க, ஏதோ வந்து தவறுதலான வார்த்தைகள் பேசுகிறாங்க, இல்லை நீங்கள் செய்யாததை பேசுகிறாங்க, இல்லைன்னா வந்து உங்களை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்கு சில வார்த்தைங்க பேசுகிறாங்கன்னா அதை வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டே பணிஞ்சு போகிற வரைக்கும் நீங்கள் வந்து அவங்களுக்கு அடிமை. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, நம்ம பழக்கப்படுத்தப்பட்ட விதங்களில் நம்ம இப்படி பேசக்கூடாது, எதிர்த்து பேசினா தப்பு அப்படின்னு வந்து நம்ம நினச்சி அடங்குறோம். ஆனால் அதனால பாதிக்கப்படுறது, அதனால வந்து சாதாரண மன உளைச்சல்ல இருந்து பெரிய பெரிய மன பிரச்சனைகள் வரைக்கும் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறத வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரியான சமயங்களில் உங்களுடைய வார்த்தைகள், உங்களுடைய க்ளோஸ் சர்க்கிளில், உங்களுடைய குடும்பத்தில் 800 வார்த்தை அவங்க பேசுனாங்கன்னா பதிலுக்கு 80,000 வார்த்தை நீங்கள் பேசுங்க. வார்த்தைகளாகவே பேசுங்க, தப்பில்லை. அப்படி பேசுகிறப்ப நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்க என்ன டோனில் பேசுகிறாங்களோ அதே டோனில் நீங்கள் பேசுங்க. அடித்தொண்டையிலேருந்து வந்து யாராவது கத்தி உங்கள் மேலே வந்து கத்தி பேசி உங்களை அடக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப நீங்கள் மியா மியான்னு சொல்லிட்டு பூனை மாதிரி நீங்கள் பேசுனீங்கன்னா அந்த வார்த்தைகள் வந்து அங்கே பலன் அளிக்காது, அங்கே எந்த விதமான பலனுமே கொடுக்காது. ஸோ எதை வந்து அவங்க பகடைக்காயாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத வந்து அப்சர்வ் பண்ணுங்கள். எதை பயன்படுத்துவாங்கன்னா, பாத்தியா உனக்கு வந்து அவமானமாக போயிடும், பாத்தியா யாராவது கேட்டுருவாங்க பாத்தியா, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஒரு பகடைக்காயாக பயன்படுத்துவாங்க. அந்த பகடைக்காய்களை வந்து தட்டி தூக்கி எறிங்க. தட்டி தூக்கி எறிஞ்சிட்டு உனக்கு ஒரு அவமானம், எனக்கு ஒரு அவமானம்னா அது உனக்கும் தான் அவமானம், நீ எப்படி மனுஷனோ அதே மாதிரி தான் நானும் மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய க்ளோஸ் சர்க்கிளில், உங்கள் ஃபேமிலியில், உங்கள் கூட பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து என்ன மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணுங்கள். என்ன விதமான டோன் யூஸ் பண்ணுறாங்களோ அதே விதமான டோன் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ மட்டும்தான் வந்து அது வந்து பலன் கொடுக்கும்.
நீங்கள் வந்து இந்த சாஃப்டாக பேசுகிறது, அமைதியாக பேசுகிறது, பொறுமையாக பேசுகிறது, நல்ல விதமாக பேசுகிறது, நல்ல வார்த்தைகளை பேசுகிறது, இதெல்லாமே வந்து வேலைக்கு ஆகவே ஆகாது. ஸோ நம்பர் 1, இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நாம் இவங்களை கட்டுப்படுத்துறதுக்காக ஒரு விஷயத்த பேசுனா, இல்லை நாம் இவங்களை இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறதுக்காக ஒரு விஷயத்த பேசுனா, பதிலுக்கு நம்மளை கட்டுப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை, நம்மளை இன்செக்யூராக ஃபீல் பண்ணக்கூடிய வார்த்தைகளை, அதே மனநிலைக்கு நம்மளை தள்ளக்கூடிய வார்த்தைகளை, அவங்களுக்கு என்ன மனநிலை நம்ம ஏற்படணும்னு நினச்சோமோ, அவங்க வந்து எப்படி ஆகணும்னு நினச்சோமோ அதே மாதிரியான நிலைக்கு நம்மளை தள்ளக்கூடிய வார்த்தைகள் இவங்க கிட்ட இருந்து வரும் அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்க அதுக்கு மேலே பண்ண மாட்டாங்க. இது நானே ஃபாலோ பண்ணி இதுக்கு பலன் அடைஞ்ச ஒரு டெக்னிக் தான் நான் கற்றுத்தரேன். அதனால என்ன ஆகும் அப்படின்னா, மேபி நீங்கள் வந்து சில பல உறவுகளை இழக்க நேரிடலாம், பிரச்சனையே கிடையாது. உங்களை சுற்றி தவறான பொய்யான எக்கச்சக்கமான மனிதர்கள் இருக்கிறத விட உங்களை சுற்றி உண்மையான நல்லவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தால் போதும். இல்லைனா வந்து பிரச்சனையே கிடையாது. எண்ணிக்கையில் வந்து கிடையவே கிடையாது எதுவுமே. நீ எத்தனை வீடு வச்சுருக்கேங்கிறதுல உனக்கு சந்தோஷம் கிடையாது, எத்தனை கார் வச்சுருக்கேங்கிறதுல சந்தோஷம் கிடையாது, எத்தனை சொந்தக்காரங்களை வச்சுருக்கேங்கிற சந்தோஷம் கிடையாது. அதெல்லாமே வந்து கிடையாது. குவாலிட்டி வந்து முக்கியம் எந்த ஒரு விஷயத்துலையும். குவான்டிட்டியை விட குவாலிட்டி வந்து அங்கே இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருங்க. அதுக்கு நம்மளுடைய நெருங்கிய சர்க்கிளில் நீங்கள் வார்த்தைகளை அவங்க யூஸ் பண்ணுறதை விட அதிகமான வார்த்தைகளை நீங்கள் பேசியாக வேண்டியது அவசியம். அப்போ என்ன ஆகும்னா, இவகிட்ட நம்ம வச்சுக்கிட்டா, இவகிட்ட வந்து நம்ம ஒரு 800 வார்த்தையை பேசினா, நீ இப்படியே வந்து சொல்லிட்டு காலில் விழுவாங்க, நான் உன்னை என்ன பேசினேன், நான் பேசின வார்த்தைக்கு நீ சும்மாவா இருந்த, ஏன்னா சும்மா இருந்து தான் நம்ம வந்து பாதிக்கப்பட்டவங்களாக இருப்போம் இல்லையா? நம்ம எதுக்கு ஒரு விக்டமாக இருக்கணும், நம்ம எதுக்கு ஒரு பாதிக்கப்பட்ட நபராக இருக்கணும், லூஸாக என்ன நம்ம? ஸோ அவங்க எப்படி காலில் வந்து விழுவாங்கன்னா, நான் வந்து உன்னை பேசுனதுக்கு நீ வந்து அதை இதை எல்லாத்தையும் இழுத்து என் போன ஜென்மம் வரைக்கும் பல ஜென்மம் வரைக்கும் இழுத்து நீ கொஞ்சமாக பேசின, நான் பேசின வார்த்தையோட பல மடங்கு நீ பேசிட்ட அப்படின்னு சொல்லி காலில் கண்டிப்பாக விழுவாங்க. இந்த காலில் விழுறது அப்படிங்கிறது வந்து நம்ம அவங்கள கண்ட்ரோலில் வச்சுக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக இல்லை. நீ வந்து என்கிட்ட வச்சுக்காத, நீ என்கிட்ட வந்து வச்சுக்கிட்டேன்னா பதிலுக்கு நான் இப்படி தான் பேசுவேன், நீ என்ன பேசுனியோ அதைத்தான் நான் உனக்கு கொடுக்குறேன். நீ வந்து அன்பான வார்த்தைகளையோ இல்லை நல்ல விஷயங்களையோ பேசுகிறப்ப நான் என்னோடய ரியாக்ஷன் அப்படி இருக்கும். நீ வந்து கெட்ட வார்த்தைகளையோ இல்லை வந்து நீ வந்து இல்லாத விஷயங்களையோ பேசுனா நான் பதிலுக்கு இப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்களுக்கு வெளிப்படுத்துறீங்க. ஸோ இதில் வந்து நீங்களா போய் யாருக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்கறதில்ல, நீங்களா போய் யாருக்கு எந்த துன்பத்தையும் கொடுக்கறதில்ல. உங்களுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்குறவங்கள நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் இது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய மைண்டை நம்ம ஹாப்பியாக நம்ம ஃப்ரீயாக வச்சுக்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? சரி, யாரோ உங்ககிட்ட வந்து பேசிட்டாங்க, உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டாங்க, நீங்கள் வந்து பதிலுக்கு வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க, அத்தோட அதை வந்து நம்ம மைண்டிலேருந்து எடுத்துடணும். ஆக்சுவலாக நிறைய பேர் பல வருஷத்துக்கு முன்னாடி இதுக்கு பின்னாடி அதுக்கு பின்னாடி அந்த மாதிரி நடந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்லியும் தொலைய மாட்டாங்க. செஞ்சவங்க தப்பு செஞ்சவங்க கிட்ட முன்னாடி பல்ல காமிச்சிட்டே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இல்லை தப்பு இல்லைன்னா இவங்களை வந்து கேவலப்படுத்தினவங்க முன்னாடி பல்ல காமிச்சிட்டே வந்து குடும்பம் நடத்திட்டு இருப்பாங்க. அவங்ககிட்டயே சொல்கிறதுக்கும் துப்பு இருக்காது.
இது சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு என்ன ஆகும்னா, ஒரு 55 வயசு 65 வயசில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் குறிப்பாக நிறைய பேர் ஏன் சீக்கிரமாக முடி நரைச்சி சீக்கிரமாக தோலெல்லாம் சுருங்கி ஸ்கின்னெல்லாம் ட்ரை ஆகி ஹைட்ரேஷனே சுத்தமாக வந்து ஃபேஸில் இல்லாமல் உடம்புல இல்லாமல் ஏன் அவங்க வீக்காக போகிறாங்கன்னா ரீசன் இதுதான். அடக்கி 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 வைக்கிறது. அது என்ன ஆகும்னா ஒரு ப்ரெஷர் குக்கரில் வந்து அந்த ப்ரெஷர் அதிகமானோடனே அது வந்து வெளியில் வரணும், அந்த சவுண்டு வரணும். அப்போ தான் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற சாப்பாடு வந்து உங்களுக்கு கரெக்டாக வேகும். ரிப்பேர் ஆயிடுச்சு உங்களுக்கு வந்து அது சவுண்டே வரலைன்னா, ஐயா இது சத்தம் போட்டால் எவ்வளோ கேவலமாக இருக்கும் இந்த ப்ரெஷர் குக்கரோட சத்தம், அடித்து நம்மளை தொல்லை பண்ணிகிட்ருக்கும், இப்போ பாரு சத்தமே கேட்காம இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு ஹாப்பியாக இருக்க முடியுமா? என்ன ஆகும், உள்ளுக்குள்ள அந்த ப்ரெஷர் சேர்ந்து சேர்ந்து அடித்து வெடிக்கிற வெடிப்பில் உங்கள் சிம்னி எகுறும், மேலே போய் ரூஃபில், கிச்சன் ரூஃபில் போய் அப்படியே குக்கர் வந்து குக்கரோட மூடி அடித்து சாப்பாடு தட்டி இந்த கலைபரம்லாம் நடந்திருக்கும்ல. அப்போ வந்து நம்ம அந்த ப்ரெஷர் குக்கரோட ப்ரெஷர் வந்து அப்பப்போ வெளிப்படுத்தப்பட வேண்டியது அவசியம் எப்படியோ அதே மாதிரி நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற ப்ரெஷர்ஸும் அடுத்தவங்க நமக்கு கொடுக்குற ப்ரெஷரையும் கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். அது ஒரு வகை. சொல்லிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அதவே தூக்கிட்டு திரிஞ்சிட்டு இருக்கக்கூடாது. இதுதான் வந்து நிறைய பேர் பண்ணுற தப்பு. ஒருத்தர் உங்களை வந்து அது யாராக வேணால் இருக்கலாங்க, உங்களுக்கு பிஸ்னஸ் தரவங்களா இருக்கலாம், நீங்கள் வேலை பார்த்தவங்களா இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், புருஷனாக இருக்கலாம், பொண்டாட்டியாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். யாராக இருந்தாலும் ஒரு விஷயம் வந்து உங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரியோ இல்லை வந்து உங்களுக்கு ஒத்து வராத ஒரு வார்த்தைகளை பேசிட்டாங்க, பதிலுக்கு கண்ணா பின்னான்னு சொல்லி விட்டுட்டு அவங்களோட உண்மைகளெல்லாம் போட்டு உடச்சிட்டு நீ இனிமேல் இப்படி பண்ணால் நான் பதிலுக்கு என்ன டெசிஷன் எடுப்பேன் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை சமரசம் ஆனதுக்கப்புறம் அதை விட்டுருங்க. அதை வந்து நம்ம மனசுக்குள்ளே திரும்ப திரும்ப அந்த வன்மத்தை வச்சிட்டு இருக்கிறதுனால என்ன ஆகும்னா பாதிப்பு வந்து அவங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு ஏற்படுற பாதிப்பை விட உங்களுக்கு தான் பாதிப்புகள் நிறைய ஏற்படும். ஸோ இந்த வெளிப்படையாக பேசுறதுல இருக்கிற முக்கியமான பாயிண்ட் இது. சொன்னீங்களா, கொட்டிட்டீங்களா, முடிஞ்சால் உங்களால் வந்து அவங்கள விட்டு வாழ்க்கையில் அந்த ரிலேஷன்ஷிப்பே வேணாம் அப்படின்னா நம்ம வந்து சில உறவுகளை வந்து அப்படி தட்டி விட்டுட்டு வந்துட முடியும். அவ்வளோதான், தூக்கி போட்டுருங்க. தூக்கி போட்டதுக்கப்புறம் அவங்கள பற்றிலாம் யோசிக்காதீங்க. யோசிக்க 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 வந்து நீங்கள் வந்து வீக் ஆகிறீங்க. ஒரு விஷயம் பிடிக்கல, நீங்கள் வந்து ஒரு சின்ன வயசில் நீங்கள் ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துருக்கிறீங்க, அது ரொம்ப அழகான ட்ரெஸ் தான், ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ் தான், நீங்கள் போட்டால் சூப்பராக தான் இருந்திருப்பீங்க. இப்போ உனக்கு பத்தலையே, அதை வச்சுட்டு என்ன பண்ண போகிற? ஒன்றும் பண்ண முடியாது இல்லை, நம்ம தூக்கி தானே போடுறோம். இல்லை அதை யூஸ் பண்ண முடியலன்னா அவ்வளோதான், யூஸ் பண்ண முடியல. எந்த ஒரு விஷயமே அப்படி தானே. அப்போ வந்து இந்த மனுஷ உறவுகளை மட்டும் ஏன் நீங்கள் வந்து கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கிறீங்க? இத்தனை பேரை சேர்க்கறது ஒரு பெருமையாக உங்களுக்கு வாழ்க்கையில்? இல்லை இல்லை, உங்களோட மன நிம்மதியை குலைக்கக்கூடிய, உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க தகுதி இல்லாத ஒரு பிரச்சனைனா உங்களுக்கு வந்து நிற்க துப்பு இல்லாத எந்த மனுஷங்களுமே வந்து தேவையில்லாத குப்பைகள் தான். ஏன்னா உங்களை அவங்க 5 பைசாவுக்கு கூட மதிக்கலை. அப்போ நீ ஏன் போய் என்னத்துக்கு போய் போய் எனக்கு வேணும் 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 வேணும்னு தொங்கிட்டு இருக்கீங்க? இது யார் இழுத்து விட்டுறது? நீங்களா இழுத்து விட்டுருக்கிறது தானே. நீங்களா இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு மன பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிட்டு இருக்கணும். ஸோ கோபத்தை காமிச்சிட்டு நல்லா ஆசை தீர திட்டி தீர்த்துட்டு அவ்வளோதான், அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்து இல்லை அந்த வாழ்க்கையிலேருந்து வெளில வந்துருங்க.
இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களோட மனசை வந்து நீங்கள் பாதுகாத்துக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அதவே வந்து பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்காங்க. அவன் வந்து திரும்ப என்ன பேசினான், திரும்ப வந்து உங்கள் ஹஸ்பண்ட் அதை அவங்க வீட்டில் வாழ்கிற ஒருத்தவங்க வந்து திரும்ப பேசுகிறப்ப நம்ம திரும்ப அடி கொடுத்துக்கலாம். அது வந்து அடங்கி ஒரு லெவலில் வந்து எல்லாருமே வந்து உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களோட ரியாக்ஷன் இப்படி தான் இருக்குங்கிறப்ப தான் வேலையை தான் பார்த்தா போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துடுவாங்க. இன்னமும் திருந்தலையா, நான் என் வேலையை பார்க்க மாட்டேன் அப்படின்னு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சொன்னாங்கன்னா பதிலுக்கு வாங்கி கட்டிட்டு போக போகிறாங்க. அது அவங்க பிரச்சனை, உங்கள் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து அவங்கள திட்டுறது, உங்ககிட்ட வந்து அவங்க திட்டு வாங்குறது, இந்த மாதிரி கொடுத்து கொடுத்து வாங்கிக்கிறது அது அவங்க பிரச்சனை. அவங்களே வந்து உங்ககிட்ட வந்து திட்டு வாங்கிட்டு போகிறதுக்கு அசிங்கப்படலை, அதை வந்து ஒரு வரமாக நினைக்கிறாங்க அப்படின்னா திட்டுறதுக்கு நீங்கள் ஏன் யோசிக்கணும்? அதை அடுத்த பிரச்சனையை அப்புறமா பார்த்துக்கலாம். So don't accumulate things. நான் ஃபாலோ பண்ணுற விஷயம் இதுதான். ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரச்சனை நடக்கிற இடத்துல இப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். இதுக்கு என்னன்னா, அப்படி வெளிப்படையாக நீங்கள் வந்து பேசுகிறப்ப உங்களுக்கு அதனால நிறைய ஃபினான்ஷியலாக பாதிப்புகள் ஏற்படலாம், உறவுகள் இல்லாமல் போகலாம். இந்த ரெண்டு விஷயத்தையுமே வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு பேசுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் எது முக்கியம் அப்படிங்கிறது பாருங்க. அந்த ஒரு மானங்கெட்ட இடத்துல மானங்கெட்ட விஷயங்களை சகிச்சுட்டு உங்களுக்கு வர்ற மானங்கெட்ட காசு முக்கியமா இல்லை மன நிம்மதி முக்கியமான்னு பாருங்கள். அதே மாதிரி மானங்கெட்ட மனுஷங்களோட நீங்கள் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்புங்கிற பேரில் நீங்கள் உங்கள் மன நிம்மதியை கெடுத்துக்கிட்டு சம்மந்தமே இல்லாத உணர்வலைகளோட, சம்மந்தமே இல்லாத எனர்ஜி லெவலோட, சம்மந்தமே இல்லாத கான்ஷியஸ்னஸ் லெவல் இருக்கிற மக்களோட நீங்கள் வந்து இருக்கிறது முக்கியமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் யோசிங்க. ஸோ எது நமக்கு முக்கியம்? நம்மளுடைய மன நிம்மதி முக்கியம், உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டி முக்கியம் அப்படின்றப்ப அதற்கான பதில் வார்த்தைகளை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பதில் வார்த்தைகளையே பிடிச்சி நம்ம தொங்கிட்டு இல்லாமல் அதை வந்து அப்படியே உங்கள் மனசுலேருந்து தூக்கி போடுங்க. இந்த மூணாவது விஷயந்தான் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அதனால தான் வந்து எல்லா பிரச்சனைகளுமே வந்து வருது. யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வர பல பிரச்சனைகள் வந்து அந்த பிரச்சனையை நடந்து முடிஞ்சதோடு அதை விட்டுட்டா அது வந்து உங்களுக்கு வராது. என்ன பண்ணுவோம்னா அதையே வந்து நம்ம நினச்சி நினச்சி பிடிச்சி திங்க் பண்ணிகிட்ருப்போம், தொங்கிட்டு இருப்போம். ஸோ இதுக்கு பேர் தான் வந்து ஓவர் திங்கிங். ஒரே விஷயத்தை வந்து அதிகமாக யோசிக்கிறதை விட்டுட்டு அடுத்த வேலை என்ன அப்படின்னு பாருங்கள். வேலை இல்லாமல் வெட்டியாக உட்காந்துட்ருக்கோமா என்ன எல்லாரும்? இல்லை இல்லை, நமக்குன்னு வேலைகள் இருக்குல்ல. ஸோ உங்களுடைய தினசரி வாழ்க்கை, தினசரி வேலைகள், உங்களுடைய ஃப்யூச்சர் பற்றி அதை பற்றியெல்லாம் வந்து யோசித்து அதில் வந்து நம்மளுடைய கவனத்தை திருப்புங்க. ஸோ இந்த பேசுகிறது அப்படிங்கிற வார்த்தை விஷயத்தை பற்றி நீங்கள் சம்மரைஸ் பண்ணி நான் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தவங்க பேசுகிற வார்த்தைகளுக்கு அடங்கி போகாமல் பதிலடி கொடுங்க. செகண்டு, அந்த பதிலடி கொடுக்கறதுல உண்மை இருக்கணும். கண்டிப்பாக அது உண்மையான வார்த்தைகளாக இருக்கணும். அது வெளிப்படையாக அவங்க சொன்ன உண்மையாக இருக்கலாம், இல்லை வந்து அவங்களுடைய மனசில் இருக்கிற உண்மையாக இருக்கலாம். இந்த எந்த விதத்தில் இருந்தாலும் சரி அவங்க வந்து அதை ஏற்றுப்பாங்க, அதை வந்து திருந்துறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இல்லைன்னா உங்கள் வம்புக்கு அட்லீஸ்ட் வராமல் இருப்பாங்க. அடுத்தது, கொடுத்துட்டு கொடுத்ததோட நீ பண்ண நான் பதில் கொடுத்தேன் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மனசை அதுக்கப்புறம் அதுலேருந்து தூக்கி போட்டுருங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஒர்த் கிடையாது. நமக்கு வந்து வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்குற யாருமே வந்து நம்ம கூட வாழ தகுதியானவங்களோ, நான் வந்து நம்மளுடைய ஸ்பிரிட்டோட ஒரு கான்டாக்டில் கனெக்ஷனில் இருக்கிறதுக்கு தகுதியானவங்களோ கிடையாது. ஸோ தகுதி இல்லாதவங்களை வந்து பிடிச்சி தொங்கிட்டு இருக்காதீங்க. இது எல்லாமே வந்து உலக ரீதியாக இருக்குது அப்படிங்கிறத விட இது எல்லாமே வந்து ஸ்பிரிச்சுவலாக இந்த கனெக்ஷன் அப்படிங்கிறதே வந்து ஒரு வேவ் தானே. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து இந்த கார்ட்ஸை வந்து கரெக்டாக கட் பண்ணுறதுக்கு உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்த வேண்டியது அவசியம். அடுத்தவங்க ஹர்ட் ஆவாங்க அப்படின்னெல்லாம் வந்து நீங்கள் யோசிக்காமல் நம்ம ஹர்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிக்கிறது முக்கியம். இன்னொரு விஷயம், சம்மந்தமே இல்லாதவங்க கிட்ட போய் நீங்கள் பேசலை, உங்களை வந்து பிரச்சனைக்கு கொடுக்குறவங்க கிட்ட தான் நீங்கள் வந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறத வந்து உணர்ந்து நீங்கள் செயல்படுங்க. ஸோ அடுத்தவங்க 800 வார்த்தை பேசினா நீங்கள் 80,000 வார்த்தை பதிலுக்கு பேசுங்க, தப்பே இல்லை. என்ன பேசுவது எப்படி பேசுவது அப்படிங்கிறத தான் வந்து இதில் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சிரிச்சுக்கிட்டே வந்து தெரியாதவர்களை ஹேண்டில் பண்ணுங்கள். நீங்கள் சிரிச்சுட்டே பேசினா கூட நீங்கள் என்ன பேசுகிறீங்க, எதுக்காக பேசுகிறீங்க அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு தெரியும். கூட இருக்கிற உறவுகளாக இருந்தால் நீங்கள் அப்படி சிரிச்சுக்கிட்டேலாம் பேச முடியாது. அவங்க என்ன டோனில் பேசுகிறாங்களோ எப்படி பேசுகிறாங்களோ அதே மாதிரி பேசுங்க. அப்போ தான் அந்த உறவு சிக்கல்லேருந்து உங்களால் வெளியே வந்து உங்களால் ஒரு ஹாப்பியான நிம்மதியான வாழ்க்கை வந்து வாழ முடியும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி சம்பவங்கள் ஏதாவது நடந்திருந்தால் நீங்கள் எப்படி அதை ஹேண்டில் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து யோசிச்சு பாருங்கள். அடக்கி வைக்கிற எந்த உறவையுமே வந்து நீங்கள் என்கரேஜ் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டிலேருந்து அதை தொடங்குங்க. உங்கள் பெற்றவங்க யாராக இருந்தாலும் சரி, நீ பேசுனா அடங்கி போகணும் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அடக்கி வச்சா நான் பைத்தியமாவேன் பரவாயில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேளுங்க. ஏன்னா நம்மளுடைய சமுதாயத்தில் வந்து தொடர்ந்து இந்த மாதிரியே குறிப்பாக சுதந்திரம் வந்து கம்மியாக எங்கே இருக்கோ, அதுவும் பெண்களுக்கு வந்து எங்கெல்லாம் சுதந்திரம் கம்மியாக இருக்கோ அந்த அந்த இடங்கள்ல எல்லாமே வந்து இந்த மாதிரி வார்த்தைகள்லேருந்து தான் அடக்குமுறை தொடங்கும். ஸோ இந்த பதிலுக்கு பேசுகிறது தப்பு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து திரும்ப திரும்ப கொடுத்து தான் வந்து நம்மளை வந்து இப்படி ஆக்குறாங்க. பெண்கள் இல்லை ஆண்களுக்குமே கூட இந்த நிலைமை இருக்குது. ஸோ வந்து பதில் வார்த்தைகள் கொடுக்கறதுல எந்த விதமான தவறும் இல்லை. அதை வந்து கரெக்டான விதத்தில் கொடுப்போம், கரெக்டாக நம்மளுடைய வார்த்தைகளை வந்து பயன்படுத்துவோம், உண்மையாக பேசுவோம். நீங்கள் உண்மையை வந்து எந்த அளவுக்கு உரக்க பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு கெட்டவங்க உங்கள் பக்கத்தில் வரமாட்டாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு பவுண்ட்ரி. நீங்கள் வந்து ஒரு எல்லையை வந்து வகுக்கிறீங்க. ஐயோ நம்ம எதனா கெட்டது பேசுனா இது எங்கே போட்டு சொல்லி தொலைஞ்சிருமோ அப்படிங்கிறதுக்காகவே உங்ககிட்ட வந்து கெட்டவங்க வரமாட்டாங்க. ஸோ நல்லவங்க வந்து ஒரு சிலர் உங்களோட வாழ்க்கையில் இருந்தால் போதும், ஜாலியாக நிம்மதியாக உங்களோட லைஃப்பை வந்து நீங்கள் வைப் பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு வித்தியாசமான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை tata bye, see you and take care.